نوح عليه السلام سلوك رأرغل سلوك اندى الله سلوك رأرغل فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ും மட்டுமல்ல பாவத்தை மன்னிக்கிறவன் பாவங்களை அதிகமாக மன்னிப்பு நீங்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் கடல் நுரை அளவு பாவம் செய்தாலும் அல்லாஹ் என்னை மன்னிப்பானான்னு கேட்டாலே அல்லாவை நீங்கள் பரிஹாசம் செய்றீங்க என்று சில அறிஞர்கள் சொல்வார்கள் அல்லாவை நாங்கள் பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட நீங்கள் போய் கேட்குறீங்க அல்லது உங்களோட மனசில் நீங்கள் நினைக்கிறீங்கண்டா அல்லாவோட நீங்க பரிகாசம் செய்றீங்க கேலி பண்றீங்க ஜோக் பண்றீங்க அல்லாஹ் சொல்ல நீ எவ்வளவு போக செஞ்சாலும் நான் மன்னிப்பேன் ஆனா இவர் அல்ல என்ன மன்னிப்பானான்னு ஒரு கேள்வியை எழுப்புறதே பாவம் ஏன் எங்கட ரொம்ப மன்னிக்க கூடியவன் அவன் அன்பாளன் சென்ற வாரம் சென்ற வாரம் பார்த்தோமா இல்லையா அன்பாளன் அந்த அன்பினுடைய வெளிப்பாடுதான் பாவம் செய்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய கரங்களும் அவன்பால் உயர்த்தப்படுகின்ற பொழுது அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஒரு சொட்டு கீழே கையிலே வடிகின்ற பொழுது அவனுடைய நெஞ்சிலே இருக்கின்ற சுமைகளை பஞ்சு பஞ்சாக பறக்க வைக்கிறான் அந்த ரம்புலாலமி அது அவனுடைய வாழ்தான் அவனுடைய வாக்கு அப்ப நீங்க எஸ்சி பார் செஞ்சா அவனோட பாவங்களை மன்னிச்சுட்டு விட்டுற மாட்டான் பகுல் துஸ்தா ரக்கும் பாவங்களை நீங்க எல்லா இடத்துல எசிபார் செஞ்சு எசிபார் செஞ்சா அவன் உங்களோட பாவங்களை மன்னிப்பான் உங்களோட பகுதியில் உங்களோட ஊரில் மழை இல்லை என்றால் இசிஃபார் செய்யுங்கள் அல்லா இசிஃபார் செஞ்சா மழையை பொழிவிப்பான் இது குர்ஆன் இது குர்ஆன் ஆன் இசிஃபார் செஞ்சா மழை வருமா வரும் அல்லாஹ் சொல்கிறான்

தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் சீஃபார் செய்யுங்கள் ஜன்னா தோட்டங்களை செழித்து வளர செய்வான் தோட்டங்கள் அல்ல உங்களுக்கு தருவான் தோட்டங்கள் நீங்கள் வச்சிருக்கிற மரம் ஒழுங்கா வளர இல்லை அதில் பிரச்சனை இருக்குதுண்டா நீங்க சீஃபார் செய்யுங்க புத்தி பாடுதா தண்ணி ஊற்றணும் மருந்தடிக்கணும்னு யோசிப்போம் ரப்போ சொல்ற ஆன்மீக மருத்துவம் புரியுதா ஜன்னாத் அவன் தோட்டம் துறவுகளை உங்களுக்கு உருவாக்கி தருவான் அன்ஹாரா ஆறுகளை அல்லாஹ் பெருக்கெடுத்து ஓடச் செய்வான் சும்மாவோடும் ஆறு சும்மாவோடும் ஆறு மழை பெய்யும் அல்லாஹ் மலை இறக்குவான் ஆறு பெருக்கெடுத்து ஓடும் அல்ல அதை ஏற்படுத்தான் வைஜ் அல்லக்கும் அன்ஹாரா இதை ரப்பு சொல்றது சகோதரிகளை